என் அன்பு பிள்ளையே, நீ ஏன் எல்லாம் உன் தலையில் வைத்துக் கொண்டிருக்கின்றா? ஏன் குழந்தாய், உன் saiappa நான் உன் வலிகளை தாங்க மாட்டேனா? நீ அழும்போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று தெரியவில்லை குழந்தையே. உன் மனவலி, உன் உடம்பில் ஏற்படும் வலிகள் என அனைத்து வலியையும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியாது, எனக்கான பலத்தை தாருங்கள் என்று என்னிடம் கேட்கின்றா. உன் வலியை நான் தாங்க மாட்டேனா குழந்தையே? உன் கண்ணீரை காணும்போது அதுதான் எனக்கு வலியை ஏற்படுத்துகின்றது. உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டம் தரும் சூழ்நிலையையும் தாண்ட முடியும் என்று கூறும்போது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன் குழந்தையே? வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் போது என்மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன் நிற்கும் போது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகின்றது குழந்தையே. என் பிள்ளையே, இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் என் முன் இப்படி நிற்க வைக்கின்றதே என்று நீ துவண்டு போக மாட்டாய். என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து வானமாய் மேலோங்கி நிற்பாய். உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படப் போகின்றது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள் குழந்தையே. எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது பாசத்தை செலுத்த நான் ஆரம்பித்து விட்டேன். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நீ நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியில் இருந்து எவரும் விலக முடியாது குழந்தையே. உன்னை பல முறை விபத்துக்களில் இருந்து சரியான நேரத்தில் நான் காத்திருக்கின்றேன். உன்னை தேடி வந்து உன் இல்லத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எப்போதும் உன்னை கைவிட நினைக்க மாட்டேன் குழந்தையே. மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பல முறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். அப்படியே உனது பிள்ளைகளையும் நான் வழிநடத்துவேன். எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் தொடர்ந்து வழிநடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றியமைத்து பல வருடங்கள் ஆகிறது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் குழந்தையே. முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே.
உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையாக இரு. நான் இருக்கின்றேன். என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. உன் மனம் குளிரப் போகின்றது. என் ஆசிர்வாதங்கள் உனக்கு முழுவதும் அதிவிரைவில் கிடைக்கப் போகின்றது. அன்றைக்கு நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் என் saiappa தந்துவிட்டார் என்ற மகிழ்ச்சியில். தினமும் ஒருவருக்கு ஏதாவது ஒரு முறையில் உதவுவது என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஒரு சிறு புன்னகை, ஆறுதல் வார்த்தை கூட உதவித்தான். மனிதர்கள் காத்திருக்கின்றார்கள். விழுந்து விட்டேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்க செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்து பார் குழந்தையே. முடியாதது என்று ஒன்றுமில்லை. முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இரு. உனது வாழ்வில் வெற்றி நிச்சயம். தினமும் நீ மனதில் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை சொல்கின்றேன் கேள். நானே சிறந்தவன், என்னால் முடியும், கடவுள் எனக்கு துணை நிற்பார், நானே வெற்றியாளன், இன்றைய நாள் என்னுடையது என்று நேர்மறை எண்ணங்களை உன் மனதில் வளர்த்துக்கொள். வாழ்வில் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். செலவழிக்க சில்லறை கூட இல்லாத போதுதான் தெரியும் வீணாக நீ செலவழித்த பணத்தின் அருமை. கோபமும் புயலும் ஒரே மாதிரிதான். அடங்கின பிறகுதான் தெரியும் அடைந்த நஷ்டம் எவ்வளவு என்று. வாழ்வில் தேவையில்லாமல் கோபம் கொள்ளாதே குழந்தையே. இதனால் உறவுகளையும் இழப்பாய், உன் ஆரோக்கியத்தையும் இழப்பாய். அவமானத்திற்கு இரண்டு குணங்கள் உண்டு. கோழையை உயிரை மாய்த்துக் கொள்ள வைக்கின்றது, வீரனை வாழ்ந்து காட்ட வைக்கின்றது. இதில் நீ யார் என்பதை நீயே முடிவு செய்து கொள் குழந்தையே. ஒருபோதும் உயிரை மாய்த்துக் கொள்ள நினைக்காதே. நீ என்னுடைய குழந்தை, தைரியமாக செயல்படு. உன் பின்னால் என்று உன் saiappa நான் இருப்பேன். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்போதும் நினைவில் கொண்டு வராதே. பிறர் கண்களுக்கு நாம் மௌனமாக இருப்பது மட்டும் தான் தெரியும். அந்த மௌனத்தில் எத்தனை வலிகள் உள்ளது என்பது உன் உள்ளத்திற்கு மட்டுமே தெரியும். கலங்காதே குழந்தையே. உன் புண்பட்ட மனதிற்கு மருந்தாக என்றும் நான் இருப்பேன். என் தங்கமே, உன்னை விட்டு நான் எங்கு நகருவேன்? என் குழந்தையை கவனிப்பதைத் தவிர வேறு என்ன வேலை எனக்கு? ஏன் உன்னையே நீ ஏளனமாக கருதுகிறா? நீ யாருக்கும் சளைத்தவர் அல்ல. அறிவிலும் சரி, திறமையிலும் சரி, உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது குழந்தையே. உனக்கே உன் திறமை மேல் ஏன் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றா? உனக்கு புரிய வைப்பதற்காகவே சில நிகழ்வுகளை நிகழ்த்துகிறேன். பணத்தை வைத்து எடை போடும் சில பேரிடம் இருந்து உனக்கு அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு நான் சுட்டிக்காட்டியுள்ளேன். பணம் என்பது வெறும் தாள் மட்டும். அதுதான் உயர்வை தருகின்றது என்று நினைப்பவர்களிடம் இருந்து நீ விலகியே இரு குழந்தையே. ஏனென்றால் அவர்கள் உன் உயர்வை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடும். அதனால் நீ உன் சுற்று வட்டாரத்தை பார்த்தே வாழ பழகிக்கொள்.
உன் சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நீ தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனைகள் அனைத்து முடியும் நேரத்தை நீ தொட்டுவிட்டாய் குழந்தையே. உன்னை ஒருபோதும் நிர்கதியாய் விடமாட்டேன். என் பிள்ளையின் நிம்மதியில்தான் என் மனநிறைவு அமைந்திருக்கின்றது. நடப்பதை நினைத்து வருந்தாதே. இனி நடக்கவிருப்பது நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. காப்பது எனது கடமை, கேட்பது உனது உரிமை. உன்னுள் தீயை மூட்ட நான் இங்கில்லை. உன்னுள் இருக்கும் தீயை நீயே காண உதவவே நான் இருக்கின்றேன். மனக்குழப்பம் வரும்போது மௌனமாக இரு. மனக்கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு. அமைதியான துணிச்சலுக்கு ஆற்றல் அதிகம். அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மைகளை சொல்லாதே. அவசியமானவர்களிடம் ஒருபோதும் பொய்யை சொல்லாதே. இரண்டுமே உன்னை காலம் கடந்து கண்டிப்பாக காயப்படுத்தும். சோகம் மட்டும் வாழ்க்கை கிடையாது குழந்தையே. சந்தோஷமாகவே என்னாலும் வாழ்ந்திடவும் முடியாது. சிமிட்டும் நம் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடி வெளிச்சத்தில் வாழ முடியும். வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே வாழ்க்கை மாறும். வீழ்வது வெட்கமல்ல, ஆனால் வீழ்ந்தே கிடப்பது தான் வெட்கம். உன் வேண்டுதல் என்றும் வீண் போகாது. தக்க சமயத்தில் என் பதில் உன்னிடத்தில் வரும். அதை எதிர்பார்த்து காத்திரு குழந்தையே. விதியை நோக்காமல் என் உதியை உட்கொண்டால் உன் உடல், மனம், பண கஷ்டங்கள் தீரும். என்னை வணங்கும் நீ நேர காலம் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. என்னை நினைத்து என் பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு ஆக வேண்டியதை பார். என் ஆசிகள் என்றும் உனக்கு உண்டு. நீ உயிராய் நேசித்த உறவு உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது. இந்த வியாழக்கிழமை உன் கையில் கொடுத்து உன்னை மகிழ்ச்சி பொங்க வைக்கப் போகின்றேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. நீ செல்லும் வாழ்க்கை பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக நான் இருக்கின்றேன். இன்றைய பொழுதை நீங்களே தீர்மானிக்காதீர்கள். இன்றைய பொழுதை எப்படி மகிழ்ச்சியோடும் புன்னகையோடும் நகர்த்த வேண்டும் என்பதை முடிவு செய்யுங்கள். மீதி அனைத்தும் தானாகவே நடக்கும். எதை கொடுத்து தொடர்ந்து நல்ல பெயர் வாங்க நினைக்கின்றாயோ அதை நீ கொடுக்கும் வரை மட்டுமே நிலைக்கும் என்பதை நினைவில் கொள். பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை என்றால் அது மரணம்தான். தடைகளை எதிர்கொண்டு அவற்றை அடக்கி அவற்றின் மீதேறி சவாரி செய்வது தான் மனிதனுக்கு பெருமை குழந்தையே. இவ்வுலகில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று தன்மானம் மட்டுமே. அதை யாருக்காகவும் எப்பொழுதும் விட்டு விடாதே. விதைகள் கீழ் நோக்கி எரியப்பட்டால்தான் விருட்சங்கள் மேல் நோக்கி வளரும். விழும்போது விதையென விழு, எழும்போது விருட்சமாய் எழு. உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான் தன்னம்பிக்கை. முடியும் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் விடியும் குழந்தையே.
நாம் தான் உலகம் என்று நம்பி வரும் உறவை இறுக பிடித்து அணைத்துக் கொள்ளுங்கள். தவறவிட்ட பின் கதறி அழுது கேட்டாலும் கிடைக்காது இது போன்ற உண்மையான உறவு. உன் பின்னால் நிற்கின்ற எல்லோருமே உன்னை நேசிக்கின்றவர்கள் என்று நினைத்து விடாதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகின்றார்கள் என்று உனக்கு தெரியாது. விழிப்புடன் இரு குழந்தையே. அளவில்லாத அன்புதான் அதிகப்படியான வலிகளுக்கு காரணமாக அமைகின்றது. எதுவும் அளவாக இருந்தால் அனைத்தும் நன்மையே. தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது. அது எதுவாயினும் சரி. காயங்கள் குணமாக காலம் காத்திரு. கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு. துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் எல்லாம் வெற்றித்தான் குழந்தையே. எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். நிம்மதியையும் ஆனந்தத்தையும் வெளியில் தேடாதே. அதை நான் உன்னுள்ளேயே வைத்துள்ளேன். தேடிப்பார், எளிதாக கிடைக்கும். இந்த உலகத்தில் தன் பலம் தனக்கே தெரியாமல் போனால் பிச்சைத்தான் எடுக்க வேண்டும் என்று யானை நமக்கு சொல்லும் உதாரணம். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். என் வைரமே, நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தை விரைவில் நான் உனக்கு தருவேன். உன்னை கீழே விழ வைக்க 1000 உறவுகள் இருக்கலாம். ஆனால் உன்னை தூக்கி நிறுத்த நான் ஒருவன் இருக்கேன் என்பதை மறந்து போவாதே. என்றுமே எப்போதுமே என்னுடனே கைவிடாமல் கூட இருந்து காத்தருள் saiappa என்று என்னை வேண்டுகின்றாய் அல்லவா? என் செல்ல பிள்ளையாயிற்றே நீ. எப்படி உன்னை கைவிடுவேன்? நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணையாக நான் இருப்பேன் குழந்தையே. உனக்கு வாழ்க்கை துணையாக வரும் நபர் பிரச்சனையில் இருக்கின்றார். உங்கள் இருவருக்கும் பிரச்சனை. என் ஆலயம் வாருங்கள். மனம் விட்டு பேசி வாழ்க்கையில் ஒன்று சேருங்கள். பேசினால் தீராத பிரச்சனை என்று இவ்வுலகில் ஏதுமில்லை குழந்தையே. எண்ணம் போல்தான் வாழ்வு. உன் தேவைகளைப் பற்றி அதிகம் யோசிக்காதே. சரியான நேரத்தில் உனக்கானது உன்னை தேடி வரும். என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்கும் என் பிள்ளையின் கோரிக்கைகள் அனைத்தும் விரைவில் நிறைவேற்றி கொடுக்கப்படும். உன் விருப்பங்களை நான் எப்படி புறக்கணிப்பது? உன் ஆசை எண்ணம் நிறைவேறும். உன் அடுத்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராக இருக்கும். நான் இருக்க பயம் என் குழந்தையே? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.